கண்ணியமிகு தலைவர். இங்கே கண்ணியமிகு தலைவர் யாரை குறிக்குன்னா காயிதே மில்லத் அவர் குறிக்குது. அவரை பற்றின பாடத்தை நம்ம இப்போ பார்ப்போம். காயிதே மில்லத்தோட அடைமொழி தான் என்னது? கண்ணியமிகு. இவர் வந்து எப்போ சுதந்திரத்துக்காண்டி போராட ஈடுபட்டார்னா ஒத்துழையாமை இயக்கம், காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்த போது தான் இவர் வந்து திருச்சி தூய வளனார் கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தார். அதாவது திருச்சியில் உள்ள சென்ட் ஜோசப் கல்லூரியில் வந்து பயின்று கொண்டிருந்தார். தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஒத்துழையாமை இயக்கத்தோட வருஷம் என்னது? 1920. அப்போ இருந்து சுதந்திர போராட்டத்துக்காக தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளார். அதுக்கப்புறம் அவர் வந்து விடுதலை அடைந்ததுக்கப்புறம் ஒரு அரசியல் தலைவராக வளர்ந்தார். பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு தனி மகிழுந்தில், அதாவது தனியாக காரில் போக மாட்டாங்க, தொடர்வண்டி இல்லாட்டி பேருந்து அப்படிங்கிற பொது போக்குவரத்து ஊர்திகளை தான் பயன்படுத்துவார். அவருக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட மகிழுந்தையும் பேருந்தையும் அவர் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கே அளித்துவிட்டார். ஆடம்பரமற்ற திருமணம். அவருக்கு ஒரே ஒரு பையன். அவங்களோட கல்யாணத்தை வந்து திருமணத்தை வந்து எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக நடத்தி முடித்தார். பெண் வீட்டாரும் மணக்கொடை பெறுவது பெறுகிறது அந்த காலத்தில் வந்து மணக்கொடை பெறாமல் அந்த திருமணத்தை நடத்தினார். அது மட்டும் இல்லாமல் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாகவும் அறிவித்தார். அப்புறம் தனிப்பட்ட முறையில் அனுப்புகிற ஒரு கடிதத்துக்கு இயக்க பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது அப்படின்னு கூறி அவர் நேர்மையாக இருந்தார். மொழிக் கொள்கை. நாடாளுமன்றத்தில் விடுதலை பெற்றதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துக்குள்ள ஆட்சி மொழியை வந்து என்னதான் வைக்கலாம் அப்படின்ட்டு கூட்டம் நடைபெற்றது. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள்தாம் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். இந்த கொட்டேஷன் உள்ளதை அப்படியே படிச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த வேர்ட்ஸை கொடுத்து சென்டென்ஸை கொடுத்து நம்மளுக்கு இதை யார் சொன்னான்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. நாட்டுப்பற்று. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே வந்து 1962இல் போர் வந்து மூண்டது. அப்போ தன்னுடைய ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அப்போ உள்ள பிரைம் மினிஸ்டர் முதன்மை அமைச்சருக்கு, பிரைம் மினிஸ்டர்னா என்னது தமிழ் வார்த்தை, முதன்மை அமைச்சருக்கு அமைச்சர் ஜவஹர்லால் நேருக்கு கடிதம் எழுதினார்.
அவர் வேறு யாரும் இல்லை, அவர் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். அவருடைய இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை வந்து அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். காயிதே மில்லத் அப்படிங்கிறது ஒரு அரபு சொல். அதுக்கு என்ன பொருள்னா சமுதாய வழிகாட்டி. அவருடைய அரசியல் பொறுப்புகள் என்னென்னா 1946லேருந்து 1952 வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்கை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்காக தொண்டு செய்தார். அப்போ அவர் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். இந்திய விடுதலை பெற்று மாநிலங்கை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு, மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அப்போ எதா இல்லை, எம்எல்ஏவா இல்லை, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்வி பணி. கல்வி மிகுந்திட கழிந்திடும் மடமை அப்படிங்கிற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் உள்ள ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க அவரே காரணமாக இருந்தார். தொழில்துறை. இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை மேம்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. அதன் மூலம் தொழில்துறை வளர்ச்சி அடைந்தது. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பினை பெற்றனர். காயிதே மில்லத் பற்றி அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார். காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் அப்படின்னு சொன்னது யார்? அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது யார்? தந்தை பெரியார். தந்தை பெரியார் வந்து உத்தமமான மனிதர் அப்படின்னு காயிதே மில்லத்தை சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்த்துடலாம். காயிதே மில்லத் எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். காயிதே மில்லத் என்னும் அரபுச் சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஒத்துழையாமை இயக்கத்திலிருந்து தான் அவரோட விடுதலை போராட்டம் ஆரம்பமாச்சு. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி.